வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் மட்டக்களப்பு மாவட்ட உறவுகளால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கொந்தளிப்புடன் காணப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவர் கற்பிட்டியில் கடற்தொழிலுக்குச் சென்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது என்ற கருத்தை அக்கட்சி மறுத்துள்ளது. மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான வழக்கை ஒருதலை பட்சமான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் காவல்துறை சோதனை சாவடி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று பாரிய கவனீர்ப்பு போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்திற்கு அதிகாரத்தை பெற்றுத் தருமாறு கோரியும் தமிழ் பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்துவதற்கு எதிராக திட்டமிட்டு நடைபெறும் அநீதிகளுக்கு எதிராகவும் இன்று அங்கு தமிழ் மக்களால் பாரிய போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. அங்கு மக்கள் மூன்று மாத காலமாக போராடி வரும் நிலையிலும் அதற்கு இதுவரை எந்த ஒரு தீர்வும் எட்டப்பட்டிராத நிலையில் இன்று அங்கு பெருமளவில் கூடிய போராட்டக்காரர்கள் மட்டக்களப்பு நகரிலிருந்து கல்முனை நோக்கி வரும் வழியில் கல்முனையை அண்டிய சந்தியை மறித்தும் கல்முனை நகருக்குள் வரும் மூன்று வீதிகளை மறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்முனை பிரதேச தமிழ் செயலகத்திற்கான அதிகாரத்தை பெற்றுத்தருமாறு கோரி தமிழ் மக்களால் அங்கு தொடர்ச்சியாக போராட்டம் நடாத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்போராட்டமானது தொன்னூறு நாளை கடந்து செல்லும் நிலையில் இன்று அங்கு பெருமளவிலான மக்கள், அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகள் ஆகியோரால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் அம்பாறை மாவட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் துசாந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்களும் போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை சட்டவிரோதமான முறையிலே பறித்தெடுக்கின்ற செயல்பாடுகளில் கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் ஈடுபட்டிருக்கின்ற நிலையிலே இந்த செயல்பாடுகளுக்கு முழுமையாக உடந்தையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபருடைய செயல்பாடுகளை கண்டித்தும், கல்முனை தெற்கு பிரதேச செயலாளருடைய எதேச்சாதிகாரமான நடவடிக்கைகளை கண்டித்தும், கல்முனை வடக்கு பிரதேசத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு இன்று ஒரு பெரும் வீதி மறிப்பு போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். உடனடியாக கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்திற்கு ஒரு கணக்காளர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதும், இந்த காணி அதிகாரங்கள் பறிக்கப்படுகின்ற செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதும், இந்த இனவாத செயல்பாடுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மக்கள் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இப்பொழுது பன்னிரண்டு மணி ஆகின்றது. இந்த நேரம் வரை ஒரு அதிகாரி கூட வந்து இந்த இடத்திலே இந்த மக்களுடைய பிரச்சனை என்னவென்று கேட்கவில்லை. குறிப்பாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் முழுக்க முழுக்க இனவாதமாக தமிழர்களுக்கு எதிராகவே இந்த விஷயத்திலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இன்றோடு தொண்ணூறாவது நாளாக இந்த மக்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொண்ணூறு நாட்களாக வந்து மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த பக்கம் வந்து ஏனென்று கேட்கவில்லை. ஆனால் பல தடவைகள் அவர் கல்முனை தெற்கு பிரதேசத்திலே நடைபெற்ற விழாக்களுக்காக அவர் வந்து சென்றிருக்கின்றார். ஆனால் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்திற்கு வந்து ஏனென்ற ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. இனங்களுக்கு இடையிலே திட்டமிட்ட ரீதியிலே ஒரு இனக்குரோதத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துவதிலே திட்டமிட்டு இவர் செயல்படுகிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதிலே அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். கிழக்கு மாகாண ஆளுநர் ஒரு தமிழர் என்று சொல்லி ஒரு புறத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு ஏமாற்று நாடகம் ஒன்று காட்டப்படுகின்றது. அந்த ஆளுநர் கூட இதுவரைக்கும் வந்து இந்த இடத்திலே என்ன பிரச்சனை என்று எட்டி பார்க்கவில்லை. ஆனால் இதே ஆளுநர் அண்மையிலே சுவிசிலே நடைபெற்ற தமிழ் நன்கொடையாளர்களுடைய மாநாட்டிலே வரவேற்கப்பட்டு அவருக்கு மாலை மரியாதைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்களும் சிந்திக்க வேண்டும். நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற முதலீடுகளை மீள முடியாத ஒரு அழிவுக்குள் தள்ளுகின்ற விதமாக நீங்கள் கொண்டு வந்து முதலீடு செய்கின்ற ஒரு ஆபத்தான பயணத்தை பற்றி சிந்திக்க கூடாது. இங்கே உங்களுடைய முதலீடுகள் தமிழ் தாயகத்தை நோக்கி வரப்போகிறது என்று சொல்லி சொன்னால் கல்முனை என்பது தாயகத்தின் ஒரு பகுதி இல்லையா? இங்கே கல்முனையிலே எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு கல்முனையினுடைய கல்முனை வடக்கிலே தமிழர்களுடைய அதிகாரங்கள் முற்றாக பறிக்கப்படுகின்றது. நிலங்கள் முழுவதும் கபலீகரம் செய்யப்படுகின்றது. வீதிகளுக்கு பெயர் மாற்றங்கள் செய்யப்படுகின்றது. சொந்த மண்ணிலே அவர்கள் அடிமைகளாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கே கொண்டு வந்து முதலீடு செய்வது தொடர்பாக நீங்கள் கிழக்கு மாகாண ஆளுநரை அழைத்து பேசினீர்கள் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தயவு செய்து விரலை வைத்து கண்ணை குத்துவது போன்று உங்களை வைத்துக் கொண்டு இங்கே நடைபெறுகின்ற இந்த போராட்டங்களை மழுங்கடிப்பதற்கும் இந்த மக்களுடைய உரிமைகளை நசுக்குவதற்கும் இந்த மண்ணிலிருந்து உரிமைக்காக போராடுகிற மக்களுடைய குரல் வழியை நசுக்குவதற்கும் ரணில் குள்ளநெறித்தனமாக முயற்சி செய்கின்றார். இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. சீனாவை கட்டுப்படுத்தி தங்களுடைய நலன்களை பேணுவதற்கு ரணில் போன்ற எடுபிடிகளை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த சதிவலைக்குள் நீங்கள் சிக்கிக்கொண்டு சொந்த இனத்தினுடைய வீழ்ச்சிக்கும் அழிவுக்கும் ஒடுக்குமுறைக்கும் நீங்கள் துணை போகக்கூடாது என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் வேண்டிக் கொண்டு இந்த மக்களுடைய போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லோரும் ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடி அலையும் மட்டக்களப்பு மாவட்ட உறவுகளால் இன்று கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படைகளிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளின் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தால் நீதி கோரிய போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று காலை மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஆனா அமலநாயகி தலைமையில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது சர்வதேச சமூகத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலான கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றும் சங்க செயலாளரினால் வாசிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கொந்தளிப்புடன் காணப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கொந்தளிப்புடன் காணப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கடற்பகுதிகளிலும் கடலலை மேலெழக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையிலான கடற்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவர் கற்பிட்டியில் கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனையைச் சேர்ந்த கடத்தொழிலாளர் ஒருவர் கற்பிட்டி பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் நேற்று கண்டறியப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடமராட்சி கிழக்கு மாமுனை பகுதியைச் சேர்ந்த டிசாந்தன் பெர்னாண்டோ என்ற இருபத்தாறு அகவையுடைய இளம் குடும்பத்தர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு மாமுனையிலிருந்து புத்தளம் கற்பிட்டி பகுதிக்கு கடத்தொழிலுக்காக சென்றிருந்த குறித்த கடத்தொழிலாளர் நேற்று காலை வரை கரை திரும்பியிராத நிலையில் கடத்தொழிலாளர்களால் தேடப்பட்டு வந்த நிலையில் கற்பிட்டி பகுதியில் அவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கற்பிட்டியை சொந்த இடமாக கொண்ட குறித்த கடத்தொழிலாளர் மாமுனையில் திருமணமாகி வசித்து வந்திருந்த நிலையில் நேற்று முன்னாள் மாமுனையிலிருந்து கற்பிட்டிக்கு கடத்தொழிலுக்காக சென்றிருந்தார் என கூறப்பட்டுள்ளது. மேலும் சடலம் கற்பிட்டி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் சாரதி படுகாயமடைந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து இன்று மருதனார்மடம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கோப்பாய் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றை மற்றொரு முச்சக்கர வண்டி முந்திச் செல்ல முற்பட்ட வேளை கட்டுப்பாட்டை இழந்து வீதியருகே இருந்த வளவொன்றின் வேலியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்துள்ளதுடன் முச்சக்கர வண்டியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து குறித்து கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது என்ற கருத்தை அக்கட்சி மறுத்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதியுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது என்ற கூற்றுக்களை மறுத்துள்ள அதன் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உண்மையான ஒப்பந்தம் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்ஷக்களுக்கு இடையே இருப்பதாக கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒப்பந்தம் செய்துள்ளதாக சிலர் வதந்திகளை பரப்பி வருவதாக அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். ரணிலுடன் ஒப்பந்தம் செய்து மூடி மறைக்க என்ன உள்ளது? தேசிய மக்கள் சக்தி வெல்லப்போகிறது என்பதால் உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. கூட்டுறவு தேர்தலை ஒத்திவைப்பதன் மூலம் எங்கள் வெற்றியை தடுக்க முயன்றார்கள். ஆனால் உண்மையான ஒப்பந்தம் ராஜபக்ஷக்கள் மற்றும் ரணிலுக்கு இடையேதான் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிரான வழக்கை ஒருதலை பட்சமான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிரான வழக்கை ஒருதலை பட்சமாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவு தொடர்பான வழக்கு இன்று காலை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்ற விசாரணைக்கு முன்னிலையாகாமையால் இந்த ஒருதலை பட்ச விசாரணை தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரத் சந்திரவினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுக்கும் தடை உத்தரவை கடந்த ஏப்ரல் மாதம் நான்காம் நாள் கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்தது. இதனை அடுத்து மைத்ரிபால சிறிசேன கடந்த மே மாதம் பன்னிரண்டாம் நாளன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து விலகினார். அதே நேரம் சிறிசேன தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை கட்சியின் புதிய தலைவராக நியமித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
கட்சி தலைமையை விமர்சிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார எச்சரிக்கை விடுத்துள்ளார். கட்சியின் செயற்குழு இந்த வாரத்தில் கூடி சரத் பொன்சேகாவிற்கு எதிரான நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். கட்சிக்குள் இருந்து கொண்டு தலைமையை விமர்சிப்பது ஏற்புடையது அல்ல எனவும் அவ்வாறு கட்சி தலைமையை விமர்சிக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சரத் பொன்சேகா ஜனாதிபதியுடன் இணைவதற்கு தயாராகி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த வாரம் நாடாளுமன்றில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசவை மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவில் மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் காவல்துறை சோதனை சாவடி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
ரஷ்யாவின் காகசஸ் மாகாணத்தின் மக்கஞ்சலா, டர்பெண்ட் ஆகிய நகரங்களில் உள்ள மத வழிபாட்டு தலங்கள் மீதும் காவல்துறை சோதனை சாவடி மீதும் ஆயுததாரிகள் நேற்றிரவு நடத்திய தாக்குதலில் பாதிரியார் உட்பட பதினேழு பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்தவ மற்றும் ஜூத மத வழிபாட்டு தலங்களை இலக்கு வைத்து ஆயுததாரிகள் தாக்குதலை நடாத்தியுள்ளனர். மத வழிபாட்டு தலங்களுக்குள் புகுந்து அவர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதுடன் மத தலங்களை தீ வைத்தும் கொளுத்தியுள்ளனர். அதேபோல் டர்பன் நகரில் உள்ள காவல்துறை சோதனை சாவடியை குறிவைத்தும் தாக்குதல் நடாத்தப்பட்டதில் பதினைந்து காவல்துறையினர் உட்பட பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல் நடத்திய ஆயுததாரிகள் மீது நடத்தப்பட்ட பதில் தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் இந்த தாக்குதல் I S S தீவிரவாத அமைப்பால் நடத்தப்பட்டதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை கடந்த மார்ச் மாதம் ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் இசை நிகழ்ச்சி நடந்த அரங்கில் I S S தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நூற்று முப்பத்து ஏழு பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காசா போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
காசா போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே நடக்கும் போரில் இஸ்ரேலுக்கு தேவையான பாதுகாப்பு ஆதரவை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. ஆனால் இதுபோன்ற போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் தெரிவித்துள்ளது. லெபனானை பாதுகாக்கும் அதே வேளையில் தனது சொந்த அமைப்பை பாதுகாப்பும் திறன் ஹிஸ்புல்லாவுக்கு உண்டு என்றும் ஈரான் கூறுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் ஹெட்ஸ் சமீபத்தில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் ஹிஸ்புல்லாவால் இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்க தேவையான முடிவுகள் விரைவில் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.